அன்பார்ந்த கோவை ஊடக சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு கோயம்புத்தூரில் நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கலந்து கொள்ள இருக்கின்ற ஒரு பிரம்மாண்டமான ரோட் ஷோ ஆனது நடைபெற இருக்கிறது. பொதுமக்களினுடைய பேர் ஆதரவோடு கடந்த ஐந்து நாட்களாக பிரதமர் அவர்களுடைய தென் தமிழ்நாடு, குறிப்பாக தென் தமிழகத்தை மையமாக வைத்து தமிழக தென் தமிழகம் முழு தென்னிந்தியா முழுவதும் தங்களுடைய சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். இரண்டு மூன்று நாட்கள் முன்னால் கன்னியாகுமரியில் நம்முடைய பிரதமர் அவர்களுக்கு அவர்களுடைய பொதுக்கூட்டம் நடைபெற்றது, தேர்தல் பொதுக்கூட்டம். இன்றைக்கு கோவையில் ரோடு ஷோ, நாளைக்கு சேலத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான பொதுக்கூட்டமும் நடைபெற இருக்கிறது. இந்த தென் தமிழ்நா தென் இந்தியாவை முழுவதுமாக பிரதமர் அவர்கள் கடந்த ஒரு வாரமாக தென்னிந்தியா முழுவதுமே தீவிரமாக தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார் என்பது உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு பிரதமருடைய வருகை தமிழகத்தில் மேலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஊக்கத்தை கொடுத்திருக்கிறது. பிரதமர் அவருடைய வருகை தமிழ் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கொடுத்திருக்கிறது. பிரதமர் அவர்கள் கடந்த பத்தாண்டுகளாக ஒரு சிறந்ததொரு நல்லாட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவை வளர்ச்சி பாதையில கொண்டு போகணும் என்பதுதான் நம்முடைய பிரதமர் அவர்களுடைய ஒரே எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கான விக்சித் பாரத் என்று சொல்லக்கூடிய வளர்ச்சியடைந்த பாரத்தை நோக்கியான திட்டங்களை இப்பொழுதே தொடங்கியிருக்கிறோம். நம்முடைய பிரதமர் இந்த பாரதம், இந்த நாடு வல்லரசு நாடாக ஆக வேண்டும், இந்த நாட்டினுடைய முகம் இன்றைக்கு மாறி இருக்கிறது. இன்னைக்கு அனைத்து தரப்பு மக்களும், அது இளைஞர்களாகட்டும், தாய்மார்களாகட்டும், சகோதரிகளாகட்டும், விவசாயிகளாகட்டும், ஏழை எளிய மக்கள், அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு நம்மளுடைய குறிப்பாக தமிழகத்தில் ஒரு பெரிய ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு பிரதமர் அவர்களை நம்மளுடைய கோயம்புத்தூர் மக்கள் மிக பேரன்போடு வரவேற்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள்.
மக்களை பிளவுபடுத்தக்கூடிய வந்து பாஜக வந்து அகற்றுவதா இலக்கு அப்படின்னு சொல்லி வந்து ஸ்டாலின் நேற்று வந்து இந்தியாவுடைய கூட்டணி கூட்டத்தில் வந்து என்ன பேசியிருக்காரு.
இன்றைக்கு இந்த தேசத்திற்கு எதிரானவர்கள் யார் என்பது மக்களுக்கு தெரியும். இந்த தேசத்தினுடைய வளர்ச்சியை யார் செய்திருக்கிறார்கள் என்றது மக்களுக்கு தெரியும். இந்த தேசத்தினுடைய வளர்ச்சியை பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது. இந்த தேசத்தை கொள்ளையடிப்பதை, இந்த தேசத்தினுடைய ரீசோர்ஸ் கொள்ளையடிப்பதையும் ஊழல்களை செய்வதுதான் இந்திய இந்தி கூட்டணியாக இருந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் தெரியும் டூ ஜி எவ்வளவு பெரிய ஊழல். அது குறிப்பாக நம்முடைய நீலகிரி தொகுதியை சார்ந்த திரு ராஜா அவர்கள் ஈடுபட்ட அந்த ஊழல், அந்த ஊழல் கேஸ்ல அப்பீல் நடந்து கொண்டிருக்கிறதும் உங்களுக்கு தெரியும். அந்த வழக்குல என்னைக்கு கூட ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கு தயாராக இருக்கிறது என்பதை தகவலையும் உங்களுக்கு சொல்லிக் கொள்ளுவோம்.
மத்திய அரசு வந்து இடி இவங்களை எல்லாம் மிரட்டி தான் தேர்தல் பத்திரம் நிதி வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி எதிர்கட்சிகள் ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிறாங்க. இது வந்து பாஜக
அப்ப திமுகவும் டிஎம்எஸ்சி மற்ற கட்சிகள் எல்லாமே அதே நிலைப்பாடு தான் செய்தார்களா? அப்ப திமுக வந்து காங்கிரஸ் மற்ற கட்சிகளை அவங்களுடைய அமைப்புகளை ஏவி விட்டு தான் செய்தார்கள். அப்படி கிடையாதுங்க. அதாவது தேர்தல் பத்திரம் என்பது ஒவ்வொருவரும் அவர்கள் வந்து தாங்கள் முன் வந்து கட்சிகளுக்கு கொடுக்கப்படுகின்ற டொனேஷனாக தான் நான் பார்க்கிறேன்.
பிஜேபியோட ஒயிட் காலர் ஸ்கேம் தான் இந்த தேர்தல் பத்திரம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின்
அதான் அப்போ ஒயிட் காலர் ஸ்டாம் வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் அப்போ அதிகமான நிதி வாங்கியிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஸ்கேம் செய்தான் இந்த நிதியை வாங்கினார்களா என்ற கேள்வி திரும்பி மக்கள் கேட்பதற்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஒயிட் காலர் ஸ்கேம், ஆகாயத்தில் ஸ்கேம் செஞ்சது யாரு? டூ ஜி ஊழலில் செஞ்சது யாரு? திமுகவை சேர்ந்த ராஜா. அதில் பயன்பட்டது திராவிட முன்னேற்ற கழகம் குடும்பம், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். அதனால இந்த ஸ்கேமை பற்றி பேசுறதுக்கு அல்லது இந்த மற்றவர்களை பற்றி பேசுவதற்கு திமுகவுக்கு எந்த அருகதையும் கிடையாது. கடந்த பத்து ஆண்டுகளாக மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு மிக சிறந்த, எந்த ஒரு அமைச்சர் மேலையும் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேலையும் கூட சின்ன ஒரு குற்றச்சாட்டு கூட சொல்ல முடியாத அளவுக்கு சிறந்த ஒரு நிர்வாகத்தை, ஊழலற்ற நிர்வாகத்தை நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஊழலுடைய மறுபக்கம் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்தி கூட்டணியும்.
சார், இந்த திமுக வந்து தன்னுடைய யார்கிட்ட இருந்து பணம் எவ்வளவு வாங்கினாங்கிற விவரங்களை வெளியிட்டாங்க. பாஜக இது வரைக்கும் வெளியிடாத காரணம்?
ஏங்க, இது வந்து ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் அறிக்கையிலேயே தேர்தல் கமிஷனுடைய வெப்சைட்லேயே தெளிவாக கொடுத்திருக்கிறது. எல்லா கட்சியும் எந்தெந்த நிதி வாங்கியிருக்கிறார்கள் தெளிவாக இருந்து கொண்டிருக்கிறது.
நிறுவனங்கள் இருந்து வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து
திமுகவோட அதிமுகவோட நிறுவன பட்டியல் வெளியாயிருக்கு.
கொடுத்து ஏங்க ஒவ்வொரு கட்சியும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், அவங்களும் கொடுத்து கொண்டிருக்காங்க.
திமுகவோட அதிமுக நிறுவன பட்டியல் வெளியாயிருக்கு. பாஜகவும் அது போல அவங்க வாங்கின நிறுவன பட்டியல் நீங்களே தாமாக வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு வெளிப்படைத்தன்மை
ஏம்மா, நாங்கள் வந்து எங்களுடைய தேசிய கட்சிமா, இது வந்து அவர்கள் வந்து எந்த நேரத்தில் முடிவெடுத்து அதை அறிவிப்பாங்க.
பொன்முடிக்கு வந்து என்னதான் வந்து பதவி பிரமாணம், பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து தர முடியாது அப்படின்னு சொல்லி வந்து ஆளுநர்
அதான் ஆளுநர் சட்ட பாயிண்ட் இல்லை, ஆளுநர் சட்ட பாயிண்ட் சொல்லி தானே சொல்லியிருக்கிறாரு. அதாவது அவர் வந்து இன்னும் குற்றமற்றவர்னு கோர்ட் சொல்லல அப்படின்றது ஆளுநர் தரப்பு விளக்கமாக இருக்கிறது.
நீங்க நீலகிரியில நிற்பதற்கான வாய்ப்புகள் சொல்றாங்க.
கட்சி சொன்னா நாங்கள் வந்து சாதாரண தொண்டர்கள், கட்சியினுடைய கட்டளை என்னவாக இருக்குமோ அந்த கட்டளை நிறைவேற்றுவதுதான் சாதாரண தொண்டனுடைய பணி, கடமையும் கூட.
ஏன்னா கடந்த ஆறு மாதங்கள் வந்து கடந்த ஒரு வருடமாகவே வந்து உங்களுடைய பணி
ஒரு வருடம் இல்லை, ரெண்டு மூணு வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம் மக்களுக்காக.
மையப்படுத்தி
ஆமா, மக்களுக்காக சேவை செய்து கொண்டிருக்கிறோம். கட்சி போய் நிக்க சொன்னோம்னா கண்டிப்பா நிற்கும்.
கோவை கோவையினுடைய மற்ற பகுதிகள் வந்து உங்க திட்டங்கள் காரமடை வந்து பகுதியிலே கோடி ரூபாய் ரயில்வே திட்டம் இவ்வளவு குறிப்பிட்ட தொகுதியை இவ்வளவு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற தொகுதிகள்
அப்படி இல்லைங்க, மக்கள் எங்க அங்கே இருக்க எல்லா பக்கமும் மக்கள் தான் அங்கே இருக்கிறாங்க. மக்களுடைய திட்டங்களை நிறைவேற்றுவது தான் நம்மளுடைய ம மக்கள் பிரதிநிதியுடைய வேலை. அதனால நான் காரமடை அல்லது கோயம்புத்தூர் அல்லது ஈரோடுன்ட்டு பிரித்து பார்க்குறேன். எந்த பகுதியாக இருந்தாலும் அங்கே சேவை செய்வது. நாம அந்த பகுதியில் வந்து அதிகமாக வேலை செய்திருக்கிறோம். கட்சி அங்கே எலெக்ஷனில் நிற்க சொன்னால் நிற்போம், அவ்வளோ.
இவிஎம் மிஷினும் மத்திய விசாரணை அமைப்புகள் இல்லைன்னா பாஜகவால வெற்றி அடைய முடியாது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு ராகுல் காந்தி முன் வச்சிருக்காரு.
ஏமா தோல்வி அடைபவர்கள் ஏதாவது இன்னும் நம்ம தமிழில் கூட சொல்லுவாங்க, எதையாவது தின்னா பித்தம் தெளியும்ன்றதை சொல்லுவார்கள். அதாவது தோல்வி விளிம்பில் இருக்கிறார்கள். தோல்வி நிச்சயம் என்று அந்த விளிம்புல இந்தி கூட்டணி ராகுல் காந்தி ஆகட்டும் ஸ்டாலின் ஆகட்டும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறையாக நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று நம்முடைய பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. இதுல தோல்வி பயத்தில் உளறுவதெல்லாம் நாம் கண்டுகொள்ள வேண்டாம், அதுக்கு கருத்தும் சொல்ல வேண்டாம்.
பாஜக கூட்டணி எப்ப இறுதி வரும்?
இன்னும் ரெண்டு நாள் ஆயிரும். ஏதோ தேர்தல் அனௌன்ஸ் ஆயிருச்சு, இருபதாம் தேதியிலிருந்து நாமினேஷனும் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. எல்லாமே இன்னும் ரெண்டு மூணு நாள்ல ஆயிரும்.
ஏதாவது கட்சிகள் புதிதாக வரதுக்கு வாய்ப்பு?
எல்லாமே வெயிட் பண்ணுங்கண்ணா. நன்றி.
சார், கோவைக்கு தொடர்ந்து பிரதமர், அதாவது கொங்கு மண்டலத்துக்கு வந்துகிட்டே இருக்காரு. ஏதாவது முக்கிய, அதாவது பாஜகவுடைய முக்கிய நிர்வாகிகள் கோவையில போட்டியிட வாய்ப்பு?
எங்கள் கோவையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய கோட்டையாக நாம் இருந்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இரண்டு முறை இருந்திருக்கிறார்கள். அதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் இங்கு போட்டியிடுவது தான் முடிவு செய்திருக்கிறது. நன்றி.
அரவிந்த் கெஜ்ரிவால் பல.